அது என்ன பொங்கல்?
அது வந்து
ரவை பொங்கல்.
ச்சே, வேற லெவல். எப்படி இருக்கு வாசம்?
அப்படியே மணக்க மணக்க பொங்கல் மாதிரியே இருக்கு.
மணக்க மணக்க பொங்கல் மாதிரியே இருக்கு.
பொங்கல்னா பொங்கல் வாசனை தானமா வரும்.
இன்னைக்கு வந்து மதுரை பாப்பா ஊருக்கு போறதுனால மதுரை பாப்பாவுக்கு பிடிச்ச ரவை பொங்கல் செஞ்சிருக்கோம்.
இல்லக்கா, நான் இது வரைக்கும் ரவை பொங்கல். ம்.
அதனால பெரிய பாப்பா கோவமா இருக்கு.
சென்னை பாப்பா இங்கேயே இருக்கிறதுனால அதே தோசையை கொடுத்துருக்காங்க.
அதுக்கு தோசை தான்.
சென்னை பாப்பா இங்கே இருக்கிறதுனால தோசையை கொடுக்குறான்னு கோச்சுக்குது. மதுரை பாப்பா பொங்கல் எப்படி அம்மா கண்டது?
அருமை அருமை.
அருமை. ரவை பொங்கலே வீடியோ வருது, கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கு சைட் மதுரை பாப்பா ஊருக்கு போனானே பெரிய பாப்பாக்கு என்ன பிடிக்குதோ அதை செஞ்சு கொடுக்குறான் பாப்பா.
வருதுடா டேய். பாக்குறேம்மா பாக்குறேன்.
சரி, என் பாப்பா பாருங்க கோச்சுக்குது.
ஆமா.
இந்த பாப்பா பக்கத்துலயே இருக்கு, நம்ம எப்ப இருந்தாலும் செஞ்சு கொடுத்துக்கலாம். இப்ப அந்த பாப்பா போனுச்சுன்னா 15 நாள் 20 நாள் ஆகும் வர்றதுக்கு.
ம்.
அதனால அந்த 20 நாளே உனக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு தரேன் பாப்பா.
இன்னைக்கு லஞ்ச் என்ன தெரியுமா?
சரி.
ம், தெரியாதே,
அப்படியே ஒரு வேட்டையே இருக்கு இன்னைக்கு.
வேட்டையே இருக்கு.
அதுல எனக்கு பிடிச்ச ஒரு டிஷ் இருக்கிறதுனால தான் அமைதியா இருக்கேன்.
ஆமா பாத்தியா, ரெண்டு பாப்பாக்கு
கீ ரைஸ்.
கீ ரைஸ்.
பிடிச்சது கீ ரைஸ். அதனால கலையரசி அம்மா செய்ய போகுது. இப்ப தாத்தாக்கு சாப்பாடு கொடுத்துடலாம்.
ம், கொடுத்துடலாமா?
ம்.